உத்தரப்பிரதேசத்தில் கடந்த முறை ஒரு இஸ்லாமிய வேட்பாளர் கூட இல்லாமல் தேர்தலை சந்தித்து வெற்றி பெற்று விட்டார்கள். இந்த முறை ஒரு 2-3 கட்ட தேர்தலில் சாரி சாரியாக சிறுபான்மை மக்கள் ஓட்டு போட்டிருக்கிறாங்க. ஓட்டு சதவீதம் கம்மி. முதல் முறையாக சிறுபான்மையின மக்களும் உங்களுக்கு எதிராக இருக்கிறார்கள், உயர் ஜாதி மக்களும் உங்களுக்கு எதிராக இருக்கிறார்கள். இந்த லட்சணத்தில் என்ன சொன்னாரு? சனாதனத்தை வந்து உடைப்பதற்கு தென் மாநிலத்தில் இருக்கிற தலைவர்கள் முயற்சிக்கிறார்கள். சனாதனத்தை உடைத்ததாக உங்கள் மீது தான் அந்த உயர் ஜாதி வகுப்புகள் குற்றம் சாட்டுறாங்க.
ஓகே,
அந்த டெசிஷன் மேக்கிங் எடப்பாடி பாராட்டணும். ஏன்னா நீங்க எடப்பாடி முடிவெடுத்து வெளியே போனார், எலெக்ஷன் நடந்துகிட்டே இருக்கு. ஹரியானால 6 சுயேட்சை மொழி வெளியே போறாங்க. ரோட் ஸ்கீம்ல, பாரத் மாலா ரோட் ஸ்கீம்ல ஊழல்.
அதில் மட்டுமே நிறைய ஊழல் இருக்கு.
அப்போ அது வந்து நான் கேட்கிறேன், மோடி கவர்மெண்ட்ல மோடி எதிர்த்து ஒருத்தன் டாக்குமெண்ட் வெளியே வருமா? சிஏஜி டிபார்ட்மெண்ட்ல
கஷ்டம், வாய்ப்புகள் ரொம்ப குறையுது.
வாய்ப்பே கிடையாதுங்க. புரோக்கரை விட ஒரு அரசாங்கம் அதிகமாக சம்பாதிக்கிறதுங்க. நான் ஒரு ஷேர் புரோக்கர். ஆனா ஷேர் புரோக்கிங்ல எங்கிட்ட 10 பேர் வேலை செய்யறான். இவ்வளவு பேருக்கு சம்பளம் கொடுத்து நான் சம்பாதிக்கிறேன். ஆனா எதுவுமே இல்லாமல் அரசாங்கம் சம்பாதிக்கிறது. சிவாஜி படத்துல தான் சொல்லுவான்ல, இந்த விஎம்சி அனிப்பா கேட்பான், கையை மிரட்டி கையெழுத்து வாங்குவார் ரஜினி. அதுக்கப்புறம் வந்து முதல்ல நான் கையெழுத்து போட்டிருந்தா பணம் கொடுத்துருப்பீங்களே, பணத்தை கொடுத்துருப்போம், நைட்டு ஐடி கிட்ட சொல்லி ரைட்டு போட்டு கொடுத்துருப்போங்களே.
போட்டு கொடுத்துருப்போம்.
அந்த மாதிரி இந்த 52 எம்பிக்களுக்கும் பணத்தை கொடுத்து விலைக்கு வாங்கியிருந்தா அன்னைக்கு கொடுத்த அன்னைக்கு ராத்திரி ரைடு வரும். ஏன்னா அதானி அம்பானியாவே காட்டி கொடுத்தவர் இனிமேல் சொல்லுவாங்களே, அப்பா இனிமேல் மோடி நம்பக்கூடாது, டிக்ஷனரியில என்ன மாற்றி எழுத வேண்டியிருக்கும். உண்மையிலே பிரியங்கா காந்தியுடைய பேட்டிகள் ஒன்று நேற்று பேட்டி கொடுத்துருக்காங்க, ஆங்கிலத்தில் இருக்கு, எடுத்து பாருங்க, பிரமாதமான பேட்டி. மோடியை போட்டு கீழே கீழே கிழிச்சிருக்காங்க. ஸோ இந்த லேடியை முதல்ல இறக்கி விட்டுருக்கோம்.
இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு குபேந்திரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
இந்திய அளவில் பரபரப்பாக தேர்தல் பிரச்சாரம் நடந்துகிட்டு இருக்கிறத பார்த்துருப்பீங்க. தேர்தல் பிரச்சார நேரத்தில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு நாளும் இந்து முஸ்லீம் பிரிவினை குறித்து நான் பேச மாட்டேன், அந்த மாதிரியான ஒரு நபர் நான் கிடையாது அப்படின்னு இப்போ திடீர்னு ஒரு வார்த்தை வச்சிருக்கிறார். ஆனால் அவரே தான் இதற்கு முன்னாடி பேசிய வார்த்தைகளையும் நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, கூர்ந்து கவனிச்சிருப்பீங்க. ஏன் இந்த திடீர் பல்டி அப்படின்னு காங்கிரஸ் கட்சிக்காரங்க வந்து கேள்வி எழுப்புறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியா கூட்டணியினுடைய அலை வீசுவதால் தான் மோடி இப்படி பேசுகிறார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உங்களுடைய கருத்து என்ன? டெவலப்மெண்ட்ஸ் எப்படி பார்க்குறீங்க?
ஆந்திரா, தெலுங்கானா இங்கெல்லாம் பேசும்போது சிறுபான்மையினருக்காக இடஒதுக்கீட்டை மாற்றி எழுதி கொடுக்க போகிறார்கள். பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, அந்த ஓபிசி என்று சொல்லப்படுகிற அந்த இடஒதுக்கீட்டை எடுத்து அங்க கொடுக்க போறாங்கன்னு பேசினார். ஆனா அந்த கூட்டணியில் இருக்கிற சந்திரபாபு நாயுடு அவர் தான் முதலமைச்சராக வரப்போறதா ஒரு தகவல் இருக்கு, நமக்கு உண்மை தெரியாது, ஜூன் 4க்கு அப்புறம் தான் உண்மை தெரியும். ஆனா அவர் பேசினாரு, இல்லை இல்லை நாங்கள் 4% கொடுப்போம்னாரு. கூட்டணிக்குள்ளே இத்தனை குழப்பத்தை வச்சுக்கிட்டு தென்னிந்தியாவில் ஒரு மாதிரி பேசிட்டு வட இந்தியாவில் போய் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து இந்து முஸ்லீம் என்று பிரித்து பேசினால் நான் பொது வாழ்க்கைக்கு தகுதி இல்லாதவன் சொல்றாரு. எப்படி என்னெல்லாம் பேசுனீங்க? 2 எருமை இருந்தால் ஒரு எருமையை பறித்து யாரிடம் கொடுத்து சொன்னாரு? இன்னொரு இந்து கிட்ட, ஏழை இந்து கிட்ட கொடுப்புன்னு சொல்ல. அப்படி சொல்லியிருந்தாருன்னா அது வந்து வாதமே இல்லை. நீங்க இந்து, உங்க வீட்டுல 2 பசு இருக்கு, 2 எருமை இருக்கு, ஒன்று எடுத்து குபேந்திரன் கிட்ட கொடுத்தாருன்னா அது பெரிய பிரச்சனையே இல்லையா? அது வாதமே இல்லையா?
அது இஷ்யூவே இல்லை.
ஆமா, ஒரு இந்து கிட்ட எடுத்து இன்னொரு இந்துவிடம் கொடுப்பதால் என்ன பிரச்சனை? ஒண்ணுமே கிடையாது. ஆனா என்ன சொன்னாரு? ஒரு எருமை எடுத்து யாருக்கு கொடுக்க போகிறார்கள்? சிறுபான்மையினர் கொடுக்க போகிறார்கள், இஸ்லாமியர் கொடுப்பார்கள், உங்கள் சொத்துக்களை பறித்து விடுவார்கள், உங்கள் சேமிப்புகளை பறித்து விடுவார்கள்.
உங்கள் தாலியை வந்து பறிச்சிருவாங்கன்னு சொல்றாரு.
ஆமா, மங்கள சூத்ராலாம் சொன்னார். என்னாச்சு தென்னிந்தியால இது? ஏன்னா அதை வச்சு இந்து கன்சல்டேட். அங்க என்ன சொல்றாருன்னா, உத்தரப்பிரதேசத்துல கடந்த முறை ஒரு இஸ்லாமிய வேட்பாளர் கூட இல்லாமல் தேர்தலை சந்தித்து வெற்றி பெற்று விட்டார்கள். இந்த முறை ஒரு 2-3 கட்ட தேர்தலில் சாரி சாரியாக சிறுபான்மை மக்கள் ஓட்டு போட்டிருக்கிறாங்க. ஓட்டு சதவீதம் கம்மி.
ஓகே
அந்த ஓட்டு சதவீதத்திலே பெரும்பான்மை மக்கள் தேர்தலை புறக்கணித்திருக்கிறார்களா, ஓட்டு போட்டாங்களான்னு தெரியாது. ஏனென்றால் என்ன சொல்றாங்கன்னா, ராமர் அந்த பிரதிஷ்டை செய்யும் போது எங்களை புறக்கணித்து விட்டீர்கள் என்று உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற 11% உயர் ஜாதி வகுப்பினர் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். பீகாரில் இருக்கிற மைத்ரி சமூகத்தை சேர்ந்த உயர் ஜாதி வகுப்பை சேர்ந்தவர்கள் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக RSS அந்த தளபதிகள் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க கிட்ட போய் சொன்னது, எங்களுக்கு இருக்கிற ஸ்டேட்டஸ் அது ஒண்ணுதான். அந்த பாலராமரை பிரதிஷ்டை செய்யும் போது எங்களுக்கான மரியாதையை அவர் தரல. ஓபிசி ஓட்டு தானே நீங்க டார்கெட் பண்ணீங்க, போய் ஓபிசி கிட்ட ஓட்டு வாங்கிக்கங்க, எங்களை ஏன் கேட்கறீங்க? முதல் முறையாக சிறுபான்மையின மக்களும் உங்களுக்கு எதிராக இருக்கிறார்கள், உயர் ஜாதி மக்களும் உங்களுக்கு எதிராக இருக்கிறார்கள். இந்த லட்சணத்துல என்ன சொன்னாரு? சனாதனத்தை வந்து உடைப்பதற்கு தென் மாநிலத்தில் இருக்கிற தலைவர்கள் முயற்சிக்கிறார்கள். சனாதனத்தை உடைத்ததாக உங்கள் மீது தான் அந்த உயர் ஜாதி வகுப்புகள் குற்றம் சாட்டுறாங்க.
ஓகே,
அப்போ இது ஒரு பக்கம். இதை காட்டிலும் இன்னொரு பிரச்சனை, சவுகான் 3 முறைக்கு மேலாக முதலமைச்சராக இருந்தவர்.
ஆமா
அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் இண்டோர் மீட்டிங்ல சொல்லியிருக்கார் இந்த தகவல், பாஜக என்ற கட்சி இந்தியா முழுமைக்குமான கட்சியா அல்ல குஜராத்துக்கு மட்டுமான கட்சியா?
இப்படின்னு கேட்டிருக்காரு.
ரெண்டே ரெண்டு பேர் தான் பாஜகவுடைய முகம். அப்போ நாமெல்லாம் யாரு? இவங்க வந்து நான் மோடியை விட அதிகமாக முதலமைச்சராக இருந்தவன், எனக்கு என்ன ஒரு மரியாதை செஞ்சாரு? அதாவது இங்க வந்து முதலமைச்சராக தேர்வு செய்கிற அந்த வேட்பாளர் குறித்து எங்கிட்ட டிஸ்கஸ் பண்ணல. சரி, என்னை வந்து பதவியிலிருந்து இறக்கி என்னை எங்கேயாவது ஒரு இடத்துல போய் ஒரு பொருத்தமான இடத்தில் என்னை அமர்த்தி இருக்க வேண்டுமா இல்லையா? அப்போ இவர்கள் தான் முடிவெடுப்பார்கள். ஒட்டு மொத்தமாக இந்தியாவின் பாஜகவின் முகமாக குஜராத்தை சேர்ந்த நரேந்திர மோடியும் அமித்ஷாவும் தான் இனி பாஜக முகம் என்றால் நாம உழைத்த உழைப்பெல்லாம் என்ன ஆகுது? மற்ற மாநிலங்களுடைய பாஜக என்ன? டெல்லியில் இருக்கிற அரசு அதிகாரிகள் 90 பேர் வலிமையான அதிகாரிகள், அங்க 1000 பேர் இருப்பான்.
Okay okay
ஆனா 90 பேர் குஜராத்திகள், முக்கியமான பகுதிகள். அப்போ இவங்க வந்து அரசாங்கத்தை ஆள்பவர்கள் குஜராத்திகள், அங்க இருக்கிற அதிகாரிகள் குஜராத்திகள். நம்ம சொல்றவர்களுக்கு என்ன மரியாதை? பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது கலவரத்தால் பாதிக்கப்பட்ட அதிகமான சமூகம் யார்? இதெல்லாம் பேசியிருக்காங்க உள்ள இருங்க கூட்டத்தில்.
okay okay.
ராஜபுத்திர சமூகம் எதிர்ப்பு, சவுகான் சிங் அந்த எதிர்ப்பு, வழக்கமாக இருக்கிற சிறுபான்மை எதிர்ப்பு. அப்புறம் இவர் ராமர் கோயில் பிரதிஷ்டையில இவர் போய் முன்னே நின்று கண்ணு திறந்தது ராமருக்கு. ஸோ ஒட்டுமொத்த எதிர்ப்பும் தினந்தோறும் அவருக்கு உள்ளங்கை நெல்லிக்கனி போல ரிப்போர்ட் வரும். இதை பார்த்த பிறகுதான் என்ன பேசுவது என்று தெரியாமல் மாறி மாறி பேசுகிறார். ஒருவேளை அவருக்கு எழுதி தருகிற அந்த RSS hardcore team அவரை மோடியை தோற்கடிக்க வேண்டும் என்று திட்டமிட்டே எழுதி தருகிறார் நான் நினைக்கிறேன்.
மோடியை தோற்கடிக்க RSS வேலை செய்யுது.
ஆமா, அவங்க அப்படிதான் எழுதி தராங்க. ஏன்னா அவர் எழுதி தரது தான் பேசுறாரு. ஏன்னா உண்மையில இந்த 10 ஆண்டு ஆட்சி காலத்தில் நான் செய்த சாதனையை எங்களுக்கு பட்டியல் போட்டு கொடுங்க. யாருக்கா இருந்தாலும் 1 2 மறந்துடும், பட்டியல் போட்டு கொடுங்க, குறிப்பு வச்சு பேசுறேன்.
ஆமா ம்
அடுத்த 5 ஆண்டுகளில் நான் என்னெல்லாம் செய்ய போறேன் அதை தான் பேசணும் நான்.
ஆமா, வளர்ச்சியை பத்தி பேசணும்.
ஆமா, இந்த இந்திய நாடு இப்போ இந்த இடத்துல வளர்ச்சி அடைந்திருக்கிறது, அதுக்கு நான் தான் காரணம்.
ம் ம் ம்
அதுக்கு நான் என்னெல்லாம் அதுக்கு நான் சொல்லணும். இந்த பாஜக 8 ஆண்டு காலத்தில் 2 ஆண்டு கழிச்சிருவோம், ஏன்னா கொரோனால எதுவும் செய்ய முடியலன்னு கூட சொல்லலாம். இந்த 8 ஆண்டு காலத்தில் என்ன செய்வாங்க சொல்லணும்ல, சொல்ல தெரியல. ஏன்னா எதுவுமே செய்யலை. அவருக்கு என்னன்னா 363 இடத்துலேருந்து ஒரு 375 இடங்கள் வந்து விட்டால் லோக்சபா அண்ட் ராஜ்யசபால வலிமையான ஒரு எண்ணிக்கையில் பாஜக இருந்தால் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம்.
ம் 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 ம்
அதுதான் அவங்களோட திட்டம். அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றுவது தான் அவங்க நோக்கம். இல்லைன்னு சொல்றாரு, அது இல்லை உண்மை.
ஓகே,
400 ஜெயிக்கணும் ஏன் சொல்றாங்கன்னா, ஏற்கனவே ஆனந்த்குமார் ஹெக்டே சொன்னாரா இல்லையா, கர்நாடகா சேர்ந்தவர் என்ன சொன்னார்? சட்டத்தை மாற்றுவோம்னு சொன்னார்.
பேசியிருக்காரு.
அதுதான் நோக்கம். ஸோ இந்த திட்டத்திற்குள் பாஜக வர வேண்டும். அப்போதுதான் இந்த ஒட்டு மொத்தமாக அவர்கள் நினைத்ததை சாதிக்க முடியும். ஏனென்றால் ராஜ்யசபால அவர்கள் இந்த முறை வலிமையாக இல்லை என்றால், போன முறை ஜெகன்மோகன் ரெட்டி ஆதரவு கொடுத்த மாதிரியோ நவீன் பட்நாயக் ஆதரவு கொடுத்த மாதிரியோ கொடுப்பதற்கு ஆள் இல்லாமல் போய்விட்டால் இவர்கள் எந்த திட்டமும் செல்லுபடியாகாது.
ஓகே,
ஸோ அந்த ஒரே ஒரு நோக்கத்திற்காகத்தான் 400 400 நாங்கள் ஜெயிக்க போகிறோம். அவங்களுக்கு தெரியும் நமக்கு இந்த முறை மிகப்பெரிய சரிவு காத்திருக்கிறது, நல்லா தெரியும்.
அது பாஜகவுக்கு தெரியுன்றீங்க.
எங்க தெரிஞ்சிருந்தா நான் என்ன கேட்குறேன், ஒரு கூட்டணி கட்சி எப்போ அதிமுக பாஜக ஆட்சிக்கு வரும். எடப்பாடியை வந்து நான் இதை ஓவரா புகழ்றேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க.
ம் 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 ம்
உண்மையிலே அவர் முடிவெடுக்கல, அவருக்கு யாரோ ஒரு இன்புட் கொடுத்துருக்காங்க டெல்லியிலிருந்து.
சம் டீம் இருக்கும். எஸ்.
ஆமா, டெல்லியிலிருந்து இந்த முறை பாஜக ஆட்சிக்கு வருவது சந்தேகம், அல்லது மெஜாரிட்டி வருவது சந்தேகம்.
ம் ம்
கூட்டணியாக ஆட்சிக்கு வரலாமே தவிர மெஜாரிட்டியா அந்த முடிவு எடுத்தா இருப்பாருங்க. அந்த டெசிஷன் மேக்கிங் எடப்பாடி பாராட்டணும். ஏன்னா நீங்க எடப்பாடி முடிவெடுத்து வெளியே போனார், எலெக்ஷன் நடந்துகிட்டே இருக்கு.
ம்
ஹரியானால 6 சுயேட்சை எம்எல்ஏ வெளியே போறான். சவுதால பேர 10 எம்எல்ஏ வச்சிருக்காரு, வெளியே போறது வேற.
எஸ்,
அவர் டிசிஷன் மேக்கிங்ல சமாளிக்கலாம். அப்போ நீங்க மீண்டும் மத்தியில் பாஜக ஆட்சிக்கு வரும் என்றால் ஒரு 6 சுயேட்சை எம்எல்ஏ எப்படி வெளியே போவான்? உண்மை தெரிஞ்சிருச்சா?
புரியுது. எஸ்,
அப்போ உங்களுக்கு நெருக்கடி இருக்கிறது. நீங்க விரும்பி 272 இடங்களை உங்களால் சொந்தமாக பெற முடியாது என்பது எல்லோருக்கும் தெரிந்து விட்டது. காரணம் என்னன்னா இந்த பிரச்சனை தான். நீங்களே 2 பேர் மோடி அமித்ஷா ஒட்டுமொத்த பாஜகவையும் கபலீகரம் செய்ய வேண்டும் என்று திட்டம் போடுறீங்க. ரெண்டாவது, உங்களை வந்து எதிர்க்கக்கூடிய யாராவது ஒருவர் இருந்தால் அவரை ஃப்ரீஸ் பண்ணணும். அதனுடைய வெளிப்பாடு தான் நிதின் கட்கரி காலி பண்ணுது. சிஏஜி ஊழல்ல ரோட் ஸ்கீம்ல, பாரத் மாலா ரோட் ஸ்கீம்ல ஊழல்.
அதில் மட்டுமே நிறைய ஊழல் இருக்கு.
அப்போ அது வந்து நான் கேட்குறேன், மோடி கவர்மெண்ட்ல மோடி எதிர்த்து ஒருத்தன் டாக்குமெண்ட் வெளியே வருமா சிஏஜி டிபார்ட்மெண்ட்ல?
கஷ்டம், வாய்ப்புகள் ரொம்ப குறைவு.
வாய்ப்பே கிடையாதுங்க, வாய்ப்பே இருக்க முடியாது.
ஓகே,
ஒரு மோடி ஆட்சியில் ஒரு குறை என்று ஒரு டாக்குமெண்ட், பிரிண்டட் டாக்குமெண்ட் வெளியே வருதுன்னா வெறும் நிதின் கட்காரி மட்டும் குறை சொன்னால் அதில் சிக்கல் வரும்ட்டு ஒரு இன்னும் ஒரு 6 ஸ்கீமு சேர்த்துக்கிட்டாங்க. ஏரோநாட்டிக்கல் ஸ்கீமு, சுகாதார ஸ்கீமு, இதெல்லாம் சேர்த்துக்கிட்டாங்க.
ஆமாம், இருக்கு இருக்கு இருக்கு.
ஆனால் மெயின் ஸ்கீமு ஏன்னா நமக்கு திரட்டு நிதின் கட்காரி RSS packing தந்தவர்.
ரோடு தான்.
ஒருவேளை அவரை இந்த மூன்றாவது முறையாக அவர் முன்னிறுத்துவதற்கு RSS முயற்சி செய்தால் அவர் ஊழல்வாதி என்று கடைசி நேரத்தில் கொடி பிடிப்பதற்கு திட்டம் போட்டு தான் சிஏஜி ஊழல் வெளியிட்டது. ஸோ இதெல்லாமே பிளானிங். ஸோ அவங்களுக்கு தெரியும் இந்த முறை எப்படியா வந்து விடுவதற்காக துடிக்கிறார்களே தவிர நம்ம வருவதற்கு என்ன செய்யணும், பெரும்பான்மை மக்கள் இந்து மக்களுக்கு என்ன செய்தோம், பதில் இருக்கா?
இல்லை.
பதில் இல்லை. ஒன்றும் இல்லை. நேற்று ஃபுல்லாக ஒரு வீடியோ ட்ரோல் ஆச்சு. யார்? நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கிட்ட மும்பையில் ஒரு கேள்வி கேட்குறார்.
ஆமாம்.
என்ன சொல்கிறாரு? என்னென்ன வரி சொல்கிறாரு? GST, ID, IGST, அப்புறம் லொட்டு லொஸ்கு எல்லாம் சொல்கிறார். இவ்வளோ வரி செலுத்தி விட்டு நான் சொந்த பணத்தை, வெள்ளை பணத்தை வங்கியில் வைத்திருக்கிறேன். அதன் பிறகு வீடு வாங்க வேண்டும் என்றால் மீண்டும் 11% வரி நான் செலுத்த வேண்டும். உங்கள் பக்கத்தில் உட்காந்துருக்கிற லோதான்றாரு. லோதா பெரிய பில்டர், இந்திய அளவில் பெரிய பில்டர். லோதா ஒத்துப்பாரா? நான் கேஷ் கொடுத்தா நான் ஒயிட்டில் தான் தரணும், பேங்க்கில் தரணும். அந்த பணத்துக்கு 11% வரி. பதில் சொல்லுங்க. என்ன சொல்றாரு அந்தம்மா? நான் சைலண்ட் பார்ட்னர் என்கிட்ட சொல்லிட்டீங்க. அவர் போகிற போக்கில் ஜாலியாக சொல்றார், புரோக்கரை விட ஒரு அரசாங்கம் அதிகமாக சம்பாதிக்கிறது. நான் ஒரு புரோக்கர், நான் ஒரு கேபிட்டலிஸ்ட், நான் ஒரு ஷேர் புரோக்கர்.
ம்
ஆனால் ஷேர் புரோக்கிங்ல என்கிட்ட 10 பேர் வேலை செய்கிறான், கம்ப்யூட்டர் வச்சிருக்கேன், நான் பல பேருக்கு சம்பளம் தரேன், இவ்வளோ பேருக்கு சம்பளம் கொடுத்து நான் சம்பாதிக்கிறேன்.
ம்
ஆனால் எதுவுமே இல்லாமல் அரசாங்கம் சம்பாதிக்கிறது more than a broker government's கெய்னிங்கிறார். இவ்வளோதான் வார்த்தை.
உண்மை.
அந்த வார்த்தைக்கு அந்த மாதிரி பதில் சொன்னாங்களா? பதில் இல்லை. அந்த சொன்னேன், பாஜக இருக்கிற யாருக்கு எந்த பதிலும் தெரியல. ஏன்னா அவங்க வந்து ஆட்சிக்கு வருவதற்கு மூன்றாவது முறை நாங்கள் சாதனை செஞ்சிருக்கோம்னு சொல்லியிருக்கலாம். சொல்லாத சொல்கிறது, ஏதாவது ஒரு பிளவுபடுத்துறது.
மாற்றி மாற்றி பேசுறது.
இப்போ நேற்று பேசினார், என்ன சொன்னார்?
ம்
தென்னிந்தியா வட இந்தியாவில் உத்தரப்பிரதேச மக்களை அவமானப்படுத்துகிறார்கள்னாரு. எங்கே அவமானப்படுத்துனாங்க? யார் அவமானப்படுத்துனது சொல்லணும்ல. தென்னிந்தியாவில் பிரச்சாரம் வரும்போது நீங்கள் வட இந்திய மக்களை கேலி செய்து விட்டீர்கள், தென்னிந்தியாவில் ஓட்டே போடலாலும் வட இந்திய மக்களை ஓட்டு போடணும் சொல்லலாம். சவால் விடலாம்ல, ஒரு நல்ல தலைவர் சவால் விடலாம்ல. இதெல்லாமே திசை திருப்புற நாடகம். ஏன்னா 10 ஆண்டு ஆட்சி காலத்தில் சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோ பற்றி பேசக்கூடாது, இவரோட அவலங்களை பற்றி பேசக்கூடாது, இந்த ஊழல் சிஏஜி ஊழல்களை பற்றி பேசக்கூடாது. மீடியாலாம் rahul gandhi பேசுகிறாரு, ஜெயராம் ரமேஷ் பேசுகிறாரு, ஆனால் மீடியாவில் இல்லை.
எஸ்,
ஸோ இப்படிப்பட்ட சூழலில் டெய்லி ஒரு புது புது கதை. பாகிஸ்தான் பிரார்த்தனை செய்கிறது,
காங்கிரஸ் ஜெயிக்கணும்னு
rahul gandhi பிரதமராக. யாரும் நம்புவானா? இந்திரா காந்தி தான் அந்த ஒருங்கிணைந்த பாகிஸ்தானை பிரித்து ரெண்டு ஆக்கணும். அப்போ எந்த பாகிஸ்தான்காராவது காங்கிரஸ் கட்சி வரணும்னு விரும்புவானா?
எதிரியா பார்ப்பான்.
இது லாஜிக் இருக்கா?
இல்லை,
50 ஆண்டு 60 ஆண்டு காலமாக ஆட்சி செய்கிற காங்கிரஸ் கட்சி என்ன செய்தது, என்ன வரலாறுன்னு நமக்கு தெரியும். யார் வீட்டு போய் சேமிப்பு எடுக்கலை, யார் தாலியும் பறிக்கலை, ஆனால் நீங்கள் என்ன சொன்னீங்க? உங்கள் சாதனையை சொல்லுங்கன்னா சொல்கிறதுக்கு வக்கு இல்லை. இந்த மாதிரி நேரத்தில் பயம், பதற்றம், ஜுரம் எல்லாம் வரும். அப்படிப்பட்ட உச்சக்கட்ட ஜுரத்தில் பாஜக இருக்கிறது, அதன் தலைவர் மோடி இருக்கிறார், அமித்ஷா இருக்கிறார்.
சார், இதில் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் ரீசெண்டாக பேசும்போது கண்டிப்பாக மூன்றாவது முறையாக மோடி பிரதமராக வரமாட்டார், ஏன்னா அவங்களுக்குள்ள ஒரு ரூல் போட்டிருக்காங்க, 75 இயர்ஸ் ஆயிடுச்சுன்னா வரமாட்டாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை உடனடியாக அமித்ஷா மறுக்கிறார். இந்த முறையும் நாங்கள் ஜெயிக்க போகிறோம், மோடி தான் பிரதமர் ஆவார்னு சொல்கிறாருல்ல. இந்த விஷயத்தை எது உண்மை எது பொய் சார்?
கெஜ்ரிவால் போட்டு வாங்குறார். கெஜ்ரிவால் சொல்றது உண்மையா பொய்யான்றது ஒதுக்கி வச்சிருவோம்.
ஓகே
அவங்க கட்சி திட்டத்தில் 75 வயதாகிவிட்டால் எந்த உயர் பதவிக்கும் வரக்கூடாது என்பது ஒரு திட்டம். அப்படிதான் அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி எல்லாரும் ஒதுக்கி வச்சாங்கன்னு கெஜ்ரிவால் சொல்றார்.
ஓகே,
அவர் மோடிக்கு பிறகு யார் வர வேண்டும் என்று நான் சொன்னல, அடுத்து குஜராத்தி, புரியுதா உங்களுக்கு?
ஆமாம்,
வேற எந்த மாநிலத்தின் காரணம் வரக்கூடாது.
குஜராத்திகள் மட்டுமே ஆதிக்கம் செலுத்தக்கூடிய தான் பண்றாங்க.
அதுதான் சவுகான் சொல்றாரு.
ஓகே ஓகே,
நீங்க இந்த இவங்க ரெண்டே பேர் தானா அந்த உள்ளரங்க மீட்டிங்ல கலந்துகிட்ட விஷயத்தை தான் இவர் வேற மாதிரி அரசியல். கெஜ்ரிவால் பேசுறது அரசியல்.
ம் ம்
அவருக்கு யார் அடுத்த பிரதமராக வருவதற்கு யார் தடையாக இருக்கிறார்? யோகி ஆதித்யநாத். ஸோ ஒரு வருடம் கழிச்சு அவர் நீக்கிடுவாங்க அப்படிங்கிறாங்க. ஸோ 75 வருஷத்துல இவர் 1 இயர் பிரதமராக இருந்துட்டு இவர் போயிட்டு பிறகு அமித்ஷா வருவார். என்ன வேணா நடக்கலாம், நான் அதுக்கெல்லாம் உள்ளே போகல.
ம் ம்
நான் என்ன கேட்குறேன், இந்த முறை மோடி வந்து ஒரு வருஷம் இருப்பார், அதுக்கப்புறம் அமித்ஷா வரலாம். இல்லை, மோடியே வருவாரா?
அதுங்கிறதா இப்போ கேள்வியா இருக்கு.
ஆமாம், அதுதானே முக்கியம். நீங்கள் 220 230 வந்தால் நீங்கள் 52 சீட்டு எப்படி வேணால் வாங்கலாம், மிரட்டி உருட்டி பணம் கொடுத்து வாங்கலாம். ஆனால் இந்த முறை அந்த 52 பேரும் ஒரு முடிவோடு இருப்பான்.
கண்டிப்பா இருப்பாங்க.
எம்பிக்கள் என்ன சொல்லுவாங்க? சிவாஜி படம் மாதிரி தான். சிவாஜி படத்துல தான் சொல்லுவாங்கல்ல, அந்த விஎம்சி அனிப்பா கேட்பான், கையை மிரட்டி கையெழுத்து வாங்குவார் ரஜினி.
ம் ம்
அதுக்கப்புறம் வந்து முதல்ல நான் கையெழுத்து போட்டிருந்தா பணம் கொடுத்துருப்பீங்களே, பணத்தை கொடுத்துருப்போம், நைட்டு ஐடி கிட்ட சொல்லி ரைடு போட்டு கொடுத்துருப்போங்களே.
போட்டு கொடுத்துருப்போம்.
அந்த மாதிரி இந்த 52 எம்பிக்களுக்கும் பணத்தை கொடுத்து விலைக்கு வாங்கியிருந்தா அன்றைக்கி கொடுத்த அன்றைக்கி ராத்திரி ரைடு வரும். அதனால சொல்லுவாங்க 52 பேரும் அவங்க வேறு ஸ்கீம் வச்சுருப்பாங்க. ஏன்னா உங்களை பற்றி தெரிஞ்சவங்கள, பாம்பின் கால் பாம்பரியும் அந்த கணக்கில் எங்களுக்கு இந்த போர்ட்ஃபோலியோ கொடுங்கன்னுவாங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம்பாங்க.
எஸ், பாம்பரியம்.
எங்களுக்கு பணம் வேண்டாம், ஏன்னா பணத்தை கொடுத்தா எப்படி ரைடு அடிப்பீங்க, இடி வரும், ஐடி வரும், இதெல்லாம் நடக்கும். அதனால் இன்னும் என்ன பண்ணுவாங்கன்னா, மோடி வேண்டாம், வேற பிரதமர் டிமாண்ட் பண்ணலாம். 52 பேரும் இந்த 52 பேர்களை வந்து எத்தனை தொழில்கள் ஆப்ரேட் பண்ணுவாங்க.
ஓகே,
ஏன்னா அதானி அம்பானியாவே காட்டி கொடுத்தவர் இனிமேல் சொல்லுவாங்களே, அப்பா இனிமேல் மோடி நம்பக்கூடாது, டிக்ஷனரியில் என்ன மாற்றி எழுத வேண்டியிருக்கும். அதானியை காப்பாற்றி எந்த நிமிடத்திலும் அதானி என்று சொன்னால் உச்சக்கட்ட கோபத்திற்கு ஆளாக ஒரு நபர் தான் மோடி. rahul gandhi எதுக்கு பதவி பறிச்சாங்க? அவர் ஜாதி சொல்லி திட்டினானா,
அதானி எக்ஸ்போஸ் பண்ணாருன்னு,
அதுக்கு தான் திட்டினார். மஹுவா மொய்த்ரா எம்பி எதுக்கு பறிச்சாங்க?
அதானியை பேசினாங்கன்னு.
அதானி பத்தி பேசினாங்க. அப்போ அந்த அளவுக்கு ஒரு எம்பிக்களை பதவி பறிக்கிற ஒரு வேகத்தில் இருக்கிற பாஜக கடைசியில் அதானி அம்பானி பணம் கொடுத்தாங்கன்னு சொல்கிற அளவுக்கு வந்திருக்குங்கன்னா என்ன அர்த்தம்?
கருப்பு படத்தை கொடுத்தாங்க டெம்போல.
கருப்பு பணம் தானே டெம்போல கொடுக்க முடியும், ஒயிட்டு தான் தேர்தல் பத்திரத்தில் கொடுத்துருப்பாங்களே. அப்போது உங்களுடைய அந்த பதற்றம் ஏன் வருது, பயம் ஏன் வருது, இதுதான் பிரச்சனை. அவர் அதனால தான் டெய்லி ஒரு பேச்சு பேசுறாரு. மக்கள் வந்து வடமாநில மக்களும் இந்த முறை ஒரு தகுந்த பாடம் கற்பிப்பார்கள் என்று நான் நம்புகிறேன்.
பாஜகவின் கோட்டையாக கருதப்படுவது ஊபின்னு சொல்றாங்க சார். ஆனால் இந்த முறை அந்த இடத்துல அகிலேஷ் யாதவ், பிரியங்கா காந்தி, ராகுல் காந்தியுடைய பிரச்சாரம் எடுபடுகிறது, வேற ஒரு திசை நோக்கி பயணிக்குதுன்னு சொல்றாங்க. உங்களுக்கு களத்துல கிடைத்த செய்திகள் என்னென்ன? உண்மையிலே இந்தியா அலையன்ஸோடைய அந்த ஒரு வேவ் உருவாயிருக்குதான்?
இந்த இடத்துல காங்கிரஸ் வந்து ரொம்ப வந்து பின்தங்கி போய்விட்டது எலெக்ஷனுக்கு முந்தி. இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வருது. குறிப்பாக பிரியங்கா காந்தியெல்லாம் ஒரு 2-3 வருஷமாக இறக்கி விட்டுருக்கணும், அதை வேலை செஞ்சிருக்கணும்.
முன்னாடியே வேலை செஞ்சிருக்கணும்.
பிரியங்கா காந்தி யார் தடுத்திருப்பாங்கன்னு நமக்கு தெரியும், குடும்பம் தான். ஒன்று rahul gandhi இல்லை அவங்க அம்மா தடுத்துருக்கலாம். பிரியங்கா காந்தி வந்து ராகுலுக்கு மைலேஜ் இல்லாமல் போயிருக்கும். உண்மையிலே பிரியங்கா காந்தியுடைய பேட்டிகள் ஒன்று நேற்று பேட்டி கொடுத்துருக்காங்க, ஆங்கிலத்தில் இருக்க, எடுத்து பாருங்க, பிரமாதமான பேட்டி. மோடியை போட்டு கீழே கீழே கிழிச்சிருக்காங்க. ஸோ இந்த லேடியை முதல்ல இறக்கி விட்டுருக்கணும். ஏன்னா இப்போ வந்து வருண் காந்தியை அவங்க தூண்டி விட்டது என்னென்னா, அதே நேரு குடும்பத்தை வைத்தே காலி செய்ய வேண்டும், அதுதான் அவங்க பிளான்.
ஓகே,
ஸோ அந்த இடத்துல ரேபரலியில் வருண் காந்தி நிற்கணும், இல்லை அமேதியிலனா வருண் காந்தி நிற்கணும். யார் போட்டியிட்டாலும் அந்த குடும்பத்திலிருந்து ராகுலோ பிரியங்காவோ போட்டியிட்டால் அவர் எதிர்க்க வருண் காந்தி. இதையெல்லாம் வந்து இன்னைக்கு மீடியாவில் வருது, பேசுறதுக்கு ஆள் இல்லை. பிரியங்கா காந்தி முன்கூட்டியே பேசியிருந்து அந்த உத்தரப்பிரதேச கையில் எடுத்து கலகலக்க வைத்து செய்திருந்தால் இன்னும் மைலேஜ் வந்திருக்கும். இன்னும் சொல்ல போனால் எப்படி ஒரு 2014 ஆட்சி பிடிப்பதற்கு முன்பாக ஒரு 5-6 வருடங்களாக RSS எப்படி நீக்கமர எல்லா இடத்துலையும் ஊடுருவி இருந்ததோ அந்த திட்டத்தை காங்கிரஸ் செய்திருக்கணும். பாஜக வீழ்த்துவதற்கு எல்லா இடங்களிலும் நீதித்துறை, கல்வித்துறை, அப்புறம் பார்த்தீங்கன்னா பியூரோக்ராட்ஸ், இப்படி எல்லா இடத்துலையும் ஊடுருவிட்டாங்க.
எஸ்.
ஸோ எங்கே போனாலும் அவங்க தான் இருப்பாங்க. நீங்கள் அதனால் இப்போ எல்லா எஜுகேஷன் இன்ஸ்டியூட்டோட பிரின்சிபல், டீன் பார்த்தீங்கன்னா அவங்க தான், நமக்கு தெரியும்ல.
இப்போ ஆட்சி மாறினா கூட நிறைய சம்பவங்கள் இன்னும் நம்ம பொறுமையாக தான் மாற்ற முடியுன்ற சூழலுக்கு கொஞ்சம் தள்ளி இருக்கு
ஆமாம். அப்போ இருக்கும்போது இந்த காங்கிரஸ் என்ன பண்ணி 2019 இரண்டாவது முறை ஆட்சிக்கு வந்த பிறகு அவர்கள் திட்டம் என்ன, எப்படிலாம் ஊடுருவி இருக்கிறார்கள், அந்த திட்டத்தை இவங்க கையில் எடுத்துருக்கணும். இல்லைன்னா இவர்கள் வீழ்த்துவதே கஷ்டன்றதை காங்கிரஸ் ரொம்ப தாமதமாக உணர்ந்தது. இவங்களுடைய இந்த மேம்போக்கு அரசியல் இருக்குல்ல, காங்கிரஸுடைய மேம்போக்கு மேல்தட்டு அரசியல், ஜமீன்தார் அரசியல், அந்த திமிர்த்தனம் வந்து எப்பயோ அடித்து உடைக்கப்பட்டு விட்டது. ஆனால் ஒரு ராகுல் காந்திக்கு புரிய வைப்பதற்கு, அவருக்கு புரியறதுக்கே தமிழ்நாட்டுக்கு வந்த பிறகு அவருக்கு உணர்ந்துட்டாரு. அவர் தான் பார்லிமெண்ட்ல பேசுனாரு, you can't enter in Tamil Nadu சொன்னாரா இல்லையா?
சொன்னார்.
மக்கள் மனதில் இடம் பிடிக்க முடியாதுன்னு சொல்றதுக்கே ஒரு காங்கிரஸ்காரனுக்கு இவ்வளோ வந்தது. அப்போது இந்தியா முழுவதும் காங்கிரஸ் கட்சியை உடைச்சது யாரு? பாஜக. இன்னைக்கு 10 வருஷம் உடைச்சிருக்கலாம். இப்போ 463 வேட்பாளர்கள், 106 வேட்பாளர்கள் மாற்றுக் கட்சி வேட்பாளர் சொல்கிறோமே, அது இன்னைக்கு செஞ்சது பாஜக. ஆனால் காங்கிரஸே தான் சொந்த கட்சியை வீழ்த்தியது. நீங்கள் சரத்பவார் யார், மம்தா யார், மூப்பனார் யார், ஜெகன்மோகன் யார்?
காங்கிரஸ்
இப்போ இவங்களாம் பிரிந்து போவதற்கு காரணம் யார்? அங்கே ஒவ்வொரு இடத்திலும் மாநிலத்தில் ஒரு வலிமையான தலைவர்களை உருவாக்க வேண்டும் என்று அந்த கட்சி விரும்பி இருக்க வேண்டும். இன்னும் சொல்ல போனால் இந்த அசுர பலம் படைத்த பாஜகவை வீழ்த்துவதற்கு rahul gandhi என்ன பண்ணிருக்கணும்? ஒவ்வொரு மாநில நடைப்பயணம் முடித்த பிறகு பழைய காங்கிரஸ் தலைவர்களை வாசனை போய் பார்த்துருக்கணும், ஜெகன்மோகன் ரெட்டி பார்த்துருக்கணும், சரத்பவாரை பார்த்துருக்கணும், மம்தாவை பார்த்துருக்கணும், ஈகோவே பார்த்துருக்க கூடாது. எல்லா தலைவர்களும் காங்கிரஸ் இங்கே கலைக்கப்படுகிறது. நீங்க தான் காங்கிரஸ், வெஸ்ட் பெங்காலில் நீங்க தான் காங்கிரஸ் தலைவர். நாங்கள் மன்னிப்பு கேட்கிறோம், உங்களை அவமானப்படுத்தியிருந்தால் அசிங்கப்படுத்தியிருந்தால் மன்னிப்பு கேட்கிறோம். சரத்பவார் இந்திரா காந்தி காலத்தில் வெளியே போனாருங்க. அப்போ என்ன அர்த்தம்? என்ன கொள்கை முரண்பாடு? பிஜேபிக்கு போனாரு, தனியாக தானே கட்சி ஆரம்பிச்சாரு.
கிடையாது கிடையாது,
இங்கே வந்து மூப்பனார் தான் கட்சி ஆரம்பிச்சாரு. ஜெயலலிதா கூட கூட்டணி வைக்கக்கூடாதுன்னு சொன்னார் நரசிம்மராவ் கிட்ட. ஆனால் மீண்டும் கூட்டணி வெளியே போய் தமிழ் மாநில காங்கிரஸ் ஆரம்பிச்சாரு.
பாஜக கூட போல.
அப்போ வேற கட்சிக்கு போல தனி கட்சி ஆரம்பிக்கிறார்கள். அவர் செல்வாக்கு மிக்க தலைவராக இல்லையா என்பது வேறு. தமிழ்நாடை ஆட்சி பிடிக்கக்கூடிய அளவுக்கு தலைவராக இல்லை. ஆனால் ஏன் கட்சி ஆரம்பிச்சாங்க? காங்கிரஸ் கட்சியிலிருந்து விட்டு வேறு கட்சி போகிறதுக்கு முடியாது. அப்படிப்பட்ட தலைவர்களை ஒருங்கிணைத்திருக்க வேண்டும். நீங்கள் ஜெகன்மோகன் ரெட்டியை விட்டது யார் தப்பு? சமீபத்தில் சொல்கிறேன், அந்த அந்த கட்சி இப்போ இன்னைக்கு வந்து ஆட்சியில் இருக்கார்ல, எல்லாரையும் ஒருங்கிணைத்து முதல்ல அந்த அண்டர் கிரவுண்ட் ஒர்க்கை பண்ணியிருக்கணும். நம்மளாம் தான் காங்கிரஸ், நம்ம யாருமே வாழ முடியாது, மாநில கட்சிகள் வாழ முடியாது. இதையெல்லாம் விளக்கி இவங்களெல்லாம் ஒருங்கிணைத்திருந்தால் நீங்கள் வேற எங்குமே போயிருக்க வேண்டாம், வேற எங்கேயுமே போயிருக்க வேண்டாம்.
எஸ், இயல்பாகவே அது வளர்ச்சியில் இருந்திருக்கும்.
ஆமாம், ரெண்டு பேருக்குள்ள சண்டை, யாராவது ஒருத்தர் இறங்கி வந்து பேசி தீர்வு காண முடியுமா இல்லையா?
எஸ், கண்டிப்பா முடியும்.
நான் செய்தது உங்ககிட்ட தவறுன்னு கேட்டுறேன், நீங்கள் உங்கள் அந்த பொறுப்பு பழைய பொறுப்பு நீங்கள் எடுத்துங்க, கட்சி உங்களுது. நாங்கள் ஒன்றும் இப்போ கம்யூனிஸ்ட்டுக்கும் காங்கிரஸுக்கும் இருக்கிற மோதல் வேறு, வெஸ்ட் பெங்காலில் அங்கே இருக்கிற கலவரம் நடந்தது வேறு.
ஆமாம்,
அவர்களை உடைத்து அடித்து உடைத்து அவர்கள் பண்ண தாக்குதலை மீறி தான் மம்தா வளர்ந்துருக்காங்க. ஆனால் காங்கிரஸ் அப்படி பண்ணல. அவங்களுக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை கம்யூனிஸ்ட் தான். நீங்கள் காங்கிரஸ் கட்சி கலைச்சிடறோம், நீ வச்சுக்க. அதே மாதிரி ஜெகன் சந்திரபாபு நாயுடுக்கு போய் நீங்கள் பேச முடியுமா? இருந்தாலும் அவர் வேறு மாநில கட்சி, அவர் பாஜகவுக்கு போவார், இங்கே காங்கிரஸ்க்கு வர மாட்டார். ஏன்னா காங்கிரஸ் என்ன இருந்தாலும் அவருக்கு த்ரெட்டு. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் வந்து rahul gandhi உணர்ந்திருக்க வேண்டும். முன்கூட்டியே ஒரு பெரிய பிளானிங் பண்ணியிருக்கணும். இல்லைன்னா பாஜக வந்து இன்னும் வீக்காக இருக்கும்.
பட் இன்னைக்கு ஒரு வேவ் கிரியேட் ஆகல சார், இந்தியா அலையன்ஸுக்கான ஒரு வேவ் கிரியேட் ஆகிருக்குன்னு rahul gandhi பேசுறாருல, அது உண்மைதானே? அதே மாதிரி அகிலேஷ் யாதவும் சொல்றாரு, தொடர்ந்து மக்கள் மத்தியில பொய் பேசி அம்பலப்பட்டு போனதுனால தான் மோடி இப்படி மாத்தி மாத்தி பேசுறாருங்கிறாரு. அப்போ எஸ்பி காங்கிரஸோட அந்த அலையன்ஸ் வந்து யூபியில ஒரு மாற்றத்தை உருவாக்குமான்னு கேட்கிறேன்.
இல்லை, ராமர் கோயில் விவகாரத்தில் நம்ம சில பேட்டிகளை பார்த்தோம். அங்கே இருக்கிற இளைஞர்கள் சின்ன பசங்களாக பேட்டி கொடுத்தாங்க. ராமரால் எங்களுக்கு என்ன பயன், ராமரால் எங்களுக்கு கல்வி கொடுக்க முடியுமா, சுகாதாரம் கொடுக்க முடியுமா, இதெல்லாம் கேட்டாங்களா இல்லையா? இந்த விழிப்புணர்வு கொஞ்சம் அதிகரித்திருக்கலாம். அதுக்கான முயற்சிகளை யார் செஞ்சாங்களோ இல்லையோ, அங்கே இருக்கிற மக்களே வந்து கிளர்ந்து எழுந்திருக்கிறார்.
விழிப்புணர்வு அடைஞ்சிருப்பாங்க.
அதுதான் அதை வந்து இவங்க வந்து கேபிட்டலைஸ் பண்ணி வந்திருக்கலாம். கண்டிப்பாக பாஜகவுக்கு எதிராக சிறுபான்மையின மக்கள், ஓபிசி மக்கள், மேல்தட்டு மக்கள் எல்லாருமே எதிர்ப்பாக இருக்கிறார்கள். இந்த முறை அந்த பதட்டம் தான், வேற ஒன்றுமே கிடையாது. நீங்கள் 10 வருஷமா என்ன பண்ணாங்க? காங்கிரஸ் உடைப்பது, கட்சி உடைப்பது, சிவசேனா உடைப்பது, திரிணாமுல் காங்கிரஸ் உடைப்பது, எல்லா கட்சியும் உடைக்கிறத தவிர வேற ஏதாவது வேலை பார்த்தாங்களா?
இடி அனுப்புவது, ஐடி அனுப்புவது,
திமுக உடைக்க ட்ரை பண்ணாங்க, முடியல.
பாஜக அதிமுக கூட ட்ரை பண்ணாங்க.
அதிமுக உடைச்சிட்டாங்களே, உடைச்சி தானே இப்போ மூணு மூணு துண்டா இருக்கு. அப்போ இதுதான் வேலை. நீ சாதனை, அதாவது இந்த கட்சியெல்லாம் ஒற்றுமையாக இருந்தால் நம்மால் வர முடியாது. இதை உண்மையை தெரிந்து கொண்டு இதை உடைத்தார்கள். இதனால தான் நான் முந்தின கேள்வி சொன்னேன், இதெல்லாம் அவங்க உணர்ந்திருக்கணும். நம்மளை வந்து பிரித்தாளும் சூழ்ச்சி, டிவைட் அண்ட் ரூல், டல்ஹௌசி பிரபு வரலாற்றில் நம்ம இந்திய மக்களை டிவைட் அண்ட் ரூல் பண்ணி தான் அவன் வந்து ஆட்சி புரிஞ்சான்.
ஆமாம், ஆட்சி பண்ணாங்க.
இந்து முஸ்லீம் கலவரம், அப்புறம் ஜாதி, இதெல்லாம் வைத்து கொண்டு தான் அவன் பண்ணான். ஆனால் அவங்க கூட இவ்வளோ அட்ராசிட்டி பண்ணல. டிவிடெண்ட் ரூல் பண்ண இவங்க டிவிடெண்ட் ரூல் பண்ணுறாங்க. எப்படி? தென்னிந்தியாவில் வந்து வேறு மாதிரி பேச வேண்டியது, வட இந்தியாவுக்கு போனால் வேறு மாதிரி பேச வேண்டியது, தமிழ்நாட்டில் வந்தால் நான் தமிழ்னா பிறக்கணும் அப்படின்றது, மேற்கு வங்கத்துக்கு போனால் நான் வெங்காலியாக தான் பிறக்கணுங்கிறது, காஷ்மீருக்கு போனால் நான் காஷ்மீரியாக பிறக்கணுங்கிறது, அடுத்து மராத்தியனா நான் சாவர வரைக்கும் மராத்தியாக இருக்கணும்னு சொல்ல வேண்டியது. எப்படிங்க ஒருத்தர் இருக்க முடியும்? நான் என்ன கேட்குறேன், நான் செய்த சாதனைக்கு ஓட்டு போடுங்கள், இல்லை என்றால் தூக்கி எறியுங்கள். அப்படி சவால் விடுற அளவுக்கு மோடி எங்கேயாவது ஒரு இடத்துல பேசியிருப்பாரா?
இன்னும் பேசல. இதுமே பேசுவாரா?
எங்கே பேசுவார்? 400 இடம் 400 இடம் எதுக்கு சொல்கிறாரு? எப்படியாவது அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றி விட வேண்டும். இந்த ஒன்று தான் உங்களுக்கு. இன்னைக்கு கூட ராஜ்நாத் சிங் சொல்லியிருக்கார்ல, இஸ்லாமியர்கள் இடஒதுக்கீடு நான் எதிர்க்கவில்லைலாம் சொன்னார்ல, நேற்று பேசியிருக்கார்.
ஆமாம். ம்.
மதத்தின் அடிப்படையில் இடஒதுக்கீடு கிடையாது. ராஜ்நாத் சிங் என்ன சொல்றாருன்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மதத்தின் அடிப்படையில் இடஒதுக்கீடு கிடையாது. அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றியது இந்திரா காந்தி தலைமையிலான காங்கிரஸ் ஆட்சி. இடஒதுக்கீட்டில் மாற்றங்களை கொண்டு வர வேண்டாம் என்று தான் விரும்புகிறோம். இதெல்லாம் என்ன அவங்களுடைய மன வெளிப்பாடு.
ஓகே.
கண்டிப்பாக இப்போ ஓபிசியில் இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள், இடஒதுக்கீட்டில் அவங்க இருக்கிறாங்க, இல்லாமல் இல்லை. ஆனால் அவங்களுக்கு என்னென்னா அந்த ஸ்டேட்டஸே அழிக்கணும்.
நேற்று கூட அமித்ஷா பேசும்போது பசுவதை குறித்து ஒரு கருத்தை மீண்டும் சொல்லியிருக்கிறாரு. இந்தியாவை வந்து பசுக்களுக்கான தெய்வமாக நாங்கள் பார்க்குறோம், பசுவதை பண்ணாங்கன்னா தலைகீழ நிற்க வச்சு தொங்க விட்டு நாங்கள் வந்து அடிப்போம் அப்படிங்கிறது தான் அவருடைய கருத்துக்கள் இருந்துச்சு.
நான் கேட்குறேன், உலக அளவில் தோல் பொருட்களை அதிகமாக ஏற்றுமதி செய்கிற நாட்டில் இந்தியா எத்தனை பட்டியல் இருக்குதுன்னு கூகுளை தட்டினா வரப்போகுது. அப்போ அந்த கம்பெனியெலாம் எடுத்து மூட வேண்டியதுதானே? அந்த ஏற்றுமதியில் கிடைக்கிற வருவாயெல்லாம் வேணான்னு சொல்லி கடலில் தூக்கி போட்டுருவீங்களா? பொய். இதெல்லாம் ஓட்டுக்காக பேசுறது. இப்போ இந்த 10 வருஷம் இருந்தீங்களே, இந்தியாவில் இருக்கிற தோல் தொழிற்சாலையாக மூடல, பிஜேபியில் இருக்கிற எல்லாரையும் கணக்கெடுப்போம். யாருமே ஷூ போடுறது இல்லையா? லெதர் ஷூ, செப்பல் போடுறது, லெதர் செப்பல் போடுறது இல்லையா?
எல்லாருமே போடுறாங்க.
எல்லாம் வந்து மரத்திலான அந்த ராமர் பாதுகை, அந்த காலத்தில் கற்காலத்தில் போட்ட பாதுகை, இந்த மரத்தில் வச்சு பாதுகை தான் போட்டுட்டு இருக்கீங்களா?
இல்லை,
அப்புறம் போயிங்க. அதெல்லாம் நடக்குமா? முடியுமா? என்ன பண்ணுவீங்க நீங்கள்? ஸோ ஒன்றும் வேண்டாம். சாரி சாரியாக உடுக்கி அடிக்கிறாங்கல்ல பாஜக சாதுக்கள், அந்த உடுக்கில் இருக்கிற தோல் என்ன தோல்?
பசுவோட தோல் தான்.
மாட்டுத்தோல் தானே, பசுவோ எருதோ ஏதோ ஒரு தோல் தானே.
எஸ், மாட்டுத்தோல். ஆமாம்,
நீங்கள் உட்காந்து ரொம்ப அடிச்சார்ல, யாரு? பிரதமர் மோடி அடிப்பார்ல போகிற இடத்துலலாம் டொக்கு டொக்குன்னு, அது எந்த தோல்?
மோடி அடிச்சார்.
அது என்ன பிளாஸ்டிக்கா? அப்புறம் இதெல்லாம் அதான் சொல்றேனே, என்ன வேண்டுமானாலும் பேசி ஓட்டு வாங்கணும், இதை தவிர வேறு சிந்தனை கிடையாது. அதற்காக பசுவதைன்னு சொல்லலாம். அப்புறம் ஞானவாபி கோயில் இடித்து விஸ்வநாதர் கோயில் கட்ட போகிறோம், மதுராவில் வந்து அங்கே இருக்கிற மசூதி இடிச்சிட்டு கிருஷ்ணர் கோயில் கட்ட போகிறோம். இப்படியே கோயில் கோயிலாக கட்டுங்க, வேறு எதுவும் செய்ய மாட்டோம், வேறு எதுவும் செய்ய தெரியாது. ஒரு ஐஐஎம் கட்டுறோம், ஒரு ஐஐடி கட்டுறோம், ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டுறோம், கிடையாது, வேறு ஒன்றும் தெரியாது. கோயில் கட்டி ரெண்டு வேளை உருண்டை கட்டி சாப்பாடு உருண்டை போட்டால் சாப்பிட்டு கோயிலே படுத்துக்க வேண்டியதுதான். நோய் வந்தால் இங்கேயே படுத்துக்கோ, அவர் காப்பாற்றுவார். நாடு எப்படி போயிடும் பாருங்க. இந்தியாவிலே அதிகமாக இருக்கிற கோயில் நகரங்கள் எது? காஞ்சிபுரமும் டெல்டா மாவட்டம். இந்தியாவில் அதிகமாக கோயில் இருக்கிற ஸ்டேட் தமிழ்நாடு. உண்டா இல்லையா?
எஸ், உண்மை உண்மை சார்.
இப்போ இங்கே பக்திக்கு ஏதாவது குறைவு இருக்கா?
கண்டிப்பாக இல்லை.
மதுரை கள்ளழகர் ஆகட்டும், இல்லை
மதுரை மீனாட்சி, காஞ்சி காமாட்சி,
நெல்லையப்பர் தேர் ஆகட்டும், திருவாரூர் தேர் ஆகட்டும், எங்கேயாவது ஏதாவது ஒரு சின்ன சலசலப்பு இருக்கா? மக்கள் எவ்வளோ லட்ச லட்சமாக போய் தரிசிக்கிறான்ல.
உண்மை.
அப்போது இந்த ஊரில் தான், இவ்வளோ ஆன்மீக பூமியில தான் என்ன பண்ணுறோம்? சாப்பாடு போட்டு மதியம் சாப்பாடு போடுறோம் படி, காலையில் சாப்பாடு போடுறோம் படி, சைக்கிள் தரோம் படி, ஷூ தரோம் படி, பேக் தரோம், லேப்டாப் தரோம் படி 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 படின்னு தமிழ்நாட்டில் சொல்கிறாங்க.
காலை உணவு சிற்றுண்டி, லேப்டாப்பு,
ஆன்மீக பூமிங்க. இந்த மாநிலத்தில் இருக்கிற கோயில் கணக்கு எடுங்க, நீங்கள் வட மாநிலத்தில் எந்த கோயில் கணக்காக எடுங்க, இவ்வளோ கோயில் கிடையாது. அப்படி இருக்கிற பூமியில படிக்க தானே சொல்கிறோம் நம்ம. நீ சாமி கும்பிடு, கும்பிடா கட்டிப்போ, அது உன் விருப்பம்.
விருப்பம்.
நீ வந்து திரும்ப திரும்ப கோயில் கட்டுறோம் கோயில் கட்டுறோம் இதை சொல்லி ஓட்டு வாங்கி என்ன பண்ண போற நீ? இந்த முறை உத்தரப்பிரதேச மக்கள் கொடுக்குற அந்த பாடம் இருக்குல்ல, நீ 80 சீட்டில் அவங்க இந்த முறை ஒரு 35 சீட்டு அடி வாங்கினா தான் தெரியும். ஒரு 45 சீட்டில் முடங்கினாங்கன்னா அப்போ தான் உண்மை தெரியும். மக்கள் விழிப்புணர்வு வந்து விட்டார்கள், இந்த அறிவு வந்து விட்டது அப்படின்னு வடமாநில மக்களுக்கு அறிவு வந்தால் தான் அந்த நாடு திருந்தும். தென் மாநில மக்களுக்கெல்லாம் தேவையான அறிவு இருக்குது. இந்த வடமாநில மக்களுக்கு அறிவு வேண்டும் தான் நம்ம பிரார்த்தனை செய்யணும்.
பல விதமான செய்திகள் ரொம்ப சுவாரஸ்யமாக ஆழமாக உங்களோட கருத்துக்களை அளிச்சுங்க சார். மிக்க நன்றி.
நன்றி.